சரி, ஒரு நபர் ஒவ்வொரு ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டு சேமித்த தொகையில் பாதியை சேமிக்கிறார். ஒருத்தர் ஒரு அமௌண்ட் சேமிக்கிறார்னா அதுக்கு அடுத்த வருஷம் இந்த அமௌண்ட்ல பாதி சேமிக்கிறார், அதுக்கு அடுத்த வருஷம் அந்த அமௌண்ட்ல பாதி சேமிக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் பாதி பாதி ஃபர்ஸ்ட் வருஷத்துல இருந்து ஒவ்வொரு ஆண்டும் பாதி பாதியாக சேமிச்சுனே வர்றார், பாதி பாதியாக குறைச்சி சேமிச்சுனே வர்றார். 6 ஆண்டுகளில் அவர் 7875 சேமிக்கிறார் எனில் முதல் ஆண்டு சேமிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் எவ்வளவு சேமிச்சிருப்பான்னு கேட்குறாங்க. கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்லேருந்து ஆன்சர் கொண்டு வரலாம். சரிங்களா? ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 3000, 4000, 4500, 5000 இருக்குது. நான் இந்த செகண்ட் ஆப்ஷன் எடுக்கிறேன். சரிங்களா? அதான் ஆன்சரு. சரிங்களா? செகண்ட் ஆப்ஷன் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ 4000 எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ 4000லேருந்து இது ஃபர்ஸ்ட் வருஷம் பாதி பாதியாக குறைச்சினே வரணும். எத்தனை வருஷத்துக்கு? 6 வருஷத்துக்கு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இது மொதல் வருஷம் 6 வருஷத்துக்கு போடணும். 6 வருஷம் போட்டு கூட்டினோம்னா நம்மளுக்கு என்ன வரும்? 7875 வருதான்னு பார்க்கணும். சரிங்களா? இப்போ எடுத்தோடனே எக்ஸாமில் இதை எடுத்து நீங்கள் செக் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் வரிசையிலேருந்து தான் செக் பண்ண முடியும். சரிங்களா? சரி, ஒவ்வொன்றை தான் செக் பண்ணி ஃபர்ஸ்ட் எடுக்கணும். ஒவ்வொன்றும் பாதி பாதியாக குறைச்சி செக் பண்ணி இந்த அமௌண்ட் வருதான்னு பார்க்கணும். அப்புறம் ரெண்டாவது அப்படி தான் வந்தாகும். சரிங்களா? சரி, 4000 எடுத்துட்டோம்னா இதுலேருந்து பாதி, இது ஃபர்ஸ்ட் வருஷம். ரெண்டாவது வருஷம் இதில் பாதி, 4000த்துல பாதி எவ்வளோ? 2000. சரிங்களா? மூணாவது வருஷம் 2000த்துல பாதி எவ்வளோ? 1000. நாலாவது வருஷம் 1000த்துல பாதி எவ்வளோ? 500. அஞ்சாவது வருஷம் 500ல பாதி எவ்வளோ? 250. ஆறாவது வருஷம் 250ல பாதி எவ்வளோ? 125. சரிங்களா? 6 வருஷம் ஆச்சு. கூட்டுங்க. இந்த பக்கம் 5, என்ன வரும்? 7, 7 1 8, இங்கே வந்து 6 1 7, 7875. கரெக்ட் ஆன்சர் வருது. ஓகேங்களா? இப்போ முதல் வருஷம் எனில் முதல் ஆண்டு சேமிப்பு தாங்கிறாங்க. முதல் ஆண்டு சேமிப்பு எவ்வளோ? 4000. சரிங்களா? வேற விதமாகவும் போடலாம். சரிங்களா? ஜிபி வச்சு போடலாம். சரிங்களா? மல்டிபிளிகேஷன் வச்சு போடலாம். பெருக்கு தொடர் வரிசை அந்த மாதிரியும் போடலாம். அது எப்படின்னா முதல் ஆண்டு சேமிப்பு எவ்வளோ தெரியாது, எக்ஸ்னு வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்த வருஷம் சேமிப்பு எவ்வளோ? இதில் பாதி, அப்போ x/2. சரிங்களா? கூட்டல் போட்டுக்கலாம். அப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் சேமிப்பு எவ்வளோ? x/2ல பாதி, அப்போ x/2 divide by 2ன்னு வரும். அப்போ என்ன வரும்? x/4, 2 4 plus X by இதில் பாதி, x/4ல பாதி, அப்போ x/4 divide by 2ன்னு வரும். 4 2 8. புரியுதுங்களா? சரி, அடுத்தது x/16 வரும், உங்களுக்கு தெரியும். அப்புறம் x/16ல பாதி. சரிங்களா? x 16 divide by 2ன்னு பண்ணால் 32, 32, 1 2 3 4 5 6, 6 எழுதிட்டேன். ஈக்குவல் டு தான் என்னது? 7875 ரூபாய். கண்டுபிடிச்சிட்டு இதுல இருந்து எக்ஸ் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நம்ம மீசிமா எடுக்கிறது தான் 32க்கு தான் 32 மீசிமா எடுத்து அந்த பக்கம்லாம் மீதி எல்லாத்தையும் அந்த பக்கம் வந்துட்டு இந்த எக்ஸை மட்டும் கூட்டினீங்கன்னா எக்ஸோட மதிப்பு என்ன வரும்? 4000 வரும். அந்த மாதிரியும் போடலாம். சரிங்களா? ஃபார்முலா யூஸ் பண்ணியும் போடலாம். மூணாவது method A into 1 minus r power n by 1 minus r, அந்த ஃபார்முலா வச்சும் போடலாம். ஏன்றது எக்ஸ், 1 மைனஸ் ஆர்ன்றது 1/2ன்னு வரும். 1/2, 1/2 square, 1/2 cube அப்படி வரும். அப்போ ஆர்ன்றது 1/2 அப்படியும் போடலாம். சரிங்களா? அடுக்கல என்னன்றது 6. சரிங்களா? 3 மெத்தட் இருக்குது. சரிங்களா? உங்க விருப்பம் எதுனாச்சும் போடுங்க. ஈஸி மெத்தேடு இதுதான். பாதி சேமிப்பாருன்னா இதை எடுத்துங்க. சப்போஸ் கண்டுபிடிக்க முடியலன்னா தான் நம்ம இந்த மாதிரி மெத்தடுக்கெல்லாம் போகணும், ஃபார்முலாக்கெல்லாம் போகணும். சரிங்களா?